பட்ஜெட் படிக்கிறதுக்கு முன்பாகவே எதிர்க்கட்சிகள் வந்து அமளியில ஈடுபடுறது.
அது நிமிராத வாழுன்னு தெரியும் போதே அது நாய்தான்னு தெரிஞ்சிரும்ல. நாயா மாடான்னு உங்களுக்கு பார்த்தோன்னு தெரிஞ்சிரும்ல. நீங்கள் வெறும் பீகார் பீகார்னு போன தடவை கேட்கும்போது கூட என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் பொதுவாக என் மாநிலங்களுடைய பேரையெல்லாம் சொல்கிறதில்ல அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தடவை தமிழ்நாடுன்னு எத்தனை இடத்துல உச்சரிச்சாங்க? வள்ளுவரை சொல்லிட்டா தமிழ்நாடு ஆயிருமா? ஆமாம், போன தடவை இந்த ஒரு 5 திட்டம் கொண்டு வரோம், இந்தியாவில் நிறையா பேருக்கு ஒரு 5 ஆண்டுகளில் நீங்கள் வந்து 4 கோடி பேருக்கு வேலை வாய்ப்புன்னு சொன்னீங்கல்ல, இப்போ ஒரு வருஷம் ஆயிடுச்சுல்ல, எத்தனை கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க? நீங்கள் சொல்லும்போது அது சொல்லணும்ல. இந்த மாதிரியான பட்டாசு வெடிக்கிற வேலையே பிரயோஜனம்.
இல்ல, ஆனா பட்ஜெட்டுங்கிறது வந்து என்ன செய்ய போறோன்றது தானே அது.
அதைத்தான் நான் கேட்குறேன், அது உண்மை இல்லைன்னு சொல்ல வர்றேங்கிறத நம்ம பார்க்கணும்.
இல்லப்பா, நான் 100 நாள் வேலை திட்டத்துல மாநில அரசு வந்து மத்திய அரசு நிதி ஒதுக்குறது இல்லைன்ற குற்றச்சாட்டை சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நீங்கள் அதுதான் இந்த வழக்கமாக சொல்லுவாங்கல்ல, பேர் வச்சியே சோறு வச்சியான்னு. கேட்டால் அடேங்கப்பா 1 கோடி ரூபா வர டேக்ஸ் இல்லையான்னு உங்களுக்கு தோணும். ஆனால் அந்த 1 கோடியில் எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தானே அந்த டேக்ஸ் கரெக்டாக இல்லையான்னு தெரியும்.
இப்ப சமுதாய அடுக்குகள்ல ஒரு அடுக்கை கவனிக்கிறதுன்றதுக்கும் அது ஒரு தேவை இருக்குல்ல.
அதான் நீங்கள் எந்த அடுக்கை
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் தோழர் கனகராஜ் அவர்கள். வணக்கம். ஒன்றிய அரசின் 2024-25 வருடத்திற்கான பட்ஜெட் நிதியமைச்சர் nirmala sitharaman தாக்கல் செய்திருக்கிறாங்க. தொடர்ச்சியாக 8வது முறை அவங்க வந்து நிதியமைச்சராக இருந்து தாக்கல் செய்கிறாங்க அப்படின்ற ஒரு கிரெடிட்டையும் சொல்கிறாங்க. அதை தாண்டி இந்த பட்ஜெட் வந்து நடுத்தர வர்க்கத்தினருக்கான பட்ஜெட்டாக இருக்குது, அவங்களுக்கு அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்காங்க நிதியமைச்சர் அப்படின்னு சொல்லப்படுது. இதில் ஹைலைட்டாக என்னென்னா, வருமான வரி உச்சவரம்பு வந்து 7 லட்சமாக இருந்தது, இப்போ வந்து 12 லட்சமாக உயர்த்தியிருக்கிறாங்க. அது எப்படி பார்க்குறீங்க? பட்ஜெட் குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
இல்லை, அதாவது பட்ஜெட்டை ஓவராலாக எடுத்துக்கிட்டால் நீங்கள் நடப்பில் என்ன இருக்குது, அப்போ எதை சரி செய்யணும் அப்படிங்கிறத பார்க்குறது பட்ஜெட்டினுடைய அடிப்படையான நோக்கம். ரெண்டாவது விஷயம், இப்படி பட்ஜெட்டில் சொல்கிற திட்டங்கள் ஆக்சுவலாக நமக்கு பயன் தருமா இல்லையா, அவங்க சொல்லியிருக்கிறது சரியா இல்லையா. இப்போ உதாரணமாக போன ஆண்டு பட்ஜெட்டில் தங்கத்துக்கான இறக்குமதி வரி குறைப்புன்னு சொன்னாங்களா? எல்லாரும் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க? தங்கத்தோட விலை குறைஞ்சிரும்னு சொன்னாங்க. நேத்தைக்கு தங்கத்தோட விலை என்னது? ஒரு சவரனுக்கு 61,000 ரூபா. போன வருஷம் தங்கத்தோட விலை எவ்வளவு இருந்தது? 50,000மா 51,000. ஒரு 10,000 ரூபா இந்த காலத்தில் அதிகரிச்சிருக்கு.
ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் அதிகரிச்சிருக்கு இந்த காலம். எனவே நீங்கள் முதல்ல சொல்கிறது வந்து எதை அட்ரஸ் பண்ண போகிறீங்க? உலகம் முழுவதும் இன்றைக்கி ட்ரெண்டாக இருக்கிறது என்னது? ஆக்சுவலாக வந்து சொத்து, தனிநபர் சொத்துன்னு பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே இருக்கக்கூடிய வேறுபாடு டாப் 1% கிட்ட 44% சொத்து இருக்குது. கீழே இருக்க 50% ஒரு 3.5% சொத்து தான் இருக்குது. இது ஒரு ஃபேக்டர். ரெண்டாவது ஃபேக்டர், ஒட்டுமொத்தமான சம்பளத்தில் டாப் 1% அவங்கக்கிட்ட 53% வருவாயை சம்பளத்தை அவங்க வச்சுக்கிறாங்க. மீதி இருக்கிறவங்க தான் மீதி மொத்தத்தையும் வச்சுக்கிறாங்க. அப்போ நீங்கள் இந்த விஷயத்தை நீங்கள் அப்படியே யோசிச்சு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வருமான வரி அப்படின்னு சொல்கிறத இன்னைக்கு எல்லாருமே அதை பேசிகிட்டு இருக்காங்க. ஆஹா ஓஹோ அப்படின்னு. இது இந்த சம்பளம் வாங்குறவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க நீங்கள் பார்க்குறதுல? இப்போ மிடில் கிளாஸ்ன்னு சொல்கிறீங்களா, மிடில் கிளாஸ்ன்னு நீங்கள் உங்கள் மனசில் வச்சுருக்கக்கூடிய மிடில் கிளாஸ் எது?
இல்லை, இப்போ எல்லாரும் எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று, இப்போ 12 லட்சம் வரை வருமான வரி இல்லை அப்படின்றது எல்லாரும் எதிர்பார்த்த ஒன்று, அதை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க அப்படின்றத நீங்க வரவேற்கலையா?
அதாவது இல்லை பட் ப்ராப்ளம் என்னன்னா, அதை வரவேற்கிற அதே சமயத்தில் இன்னொரு பகுதி இருக்குது. அது எவ்வளவு பர்சன்டேஜ் இருக்கும்? இந்தியாவினுடைய ஆவரேஜ் இன்கம், சராசரி வருவாய் எவ்வளவு? 15,000லேருந்து 20,000. 15,000லேருந்து 20,000 ஒன்று. இன்னொரு பக்கம் வந்து 37 கோடியிலேருந்து 40 கோடி வருஷத்துக்கு சம்பளம் வாங்குறவங்க இருக்காங்க. நீங்கள் ஒருத்தர் 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாரு, இன்னொருத்தர் 10,000 ரூபா சம்பளம் வாங்குறாரு. ஆவரேஜ் 55,000 ரூபா. 1,10,000 ரெண்டால் வகுத்து 55,000 ரூபாய்னு சொன்னால் எவ்வளவு ஹம்பக்கோ அந்த மாதிரி தான் இந்த விஷயம் இருக்கு. நீங்கள் அவங்களே சொல்கிறது என்ன சொல்கிறாங்க, இதனால் எங்களுக்கு வரி இழப்பு என்பது 1 லட்சம் கோடி ரூபாய் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இந்தியாவில் ஒட்டுமொத்தமாக இப்போ வரி கட்டுறவங்க எவ்வளவு, வருமான வரி கட்டுறவங்க எவ்வளவு? அதிகபட்சமாக 2 கோடி பேர். அதிகபட்சம் நான் சொல்கிறது, அதாவது ரிட்டர்ன்ஸ் தாக்கல் பண்ணுறவங்க, வருமான வரி கணக்கை தாக்கல் செய்கிறவங்க ஒரு 10 கோடி வரை இருப்பாங்க. ஆனால் வருமான வரி ஆக்சுவலாக கட்டுறவங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து 2 கோடி கூட இல்லை. ஓகே, ஒரு வாதத்துக்காக 2 கோடின்னு வச்சுக்கோங்க. 2 கோடினா இதில் இந்த 2 கோடி பேருக்கு லாபம் இருக்குது. இதனால் எவ்வளவு போகுன்றாங்க அவங்க சொல்கிறத அப்படியே அவ்வளவு போகும் அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா 1 லட்சம் கோடி, இது 2 கோடி. கோடியை விட்டுட்டீங்கன்னா 1 லட்சம் 2, சராசரியாக எவ்வளவு? 50,000. ஒரு மாதத்துக்கு எவ்வளவு? 4,000 தானே? ஸோ இது மிகப்பெரிய அளவுக்கு நீங்கள் வந்து இவங்க கையில் பணத்தை சேர்ந்துரும் போயிடும்னு சொல்கிறதெல்லாம் இருக்குல்ல, அதுக்கு எந்த விதமான அர்த்தமும் கிடையாது. இது ஒரு மிக சிறுகிய பகுதிக்கு. இப்போ தமிழ்நாட்டில் 8 கோடி பேர் இருப்பாங்க. நீங்கள் 12 லட்சத்துக்கு மேலே டேக்ஸ் இல்லை, 12.75 லட்சத்துக்கு மேலே டேக்ஸ் இல்லைன்னு சொல்கிறாங்க, ஸ்டாண்டர்ட் டிடக்ஷனோட சேர்த்து. சராசரியாக 1 லட்சம் ரூபா சம்பளம் வாங்குறவங்க இந்த ஒட்டுமொத்த சம்பளம் வாங்குற பகுதியில் எவ்வளோ பேர் இருப்பாங்க? எனவே ப்ராப்ளம் என்னன்னா, உண்மையிலேயே இந்தியாவில் இன்னைக்கு இருக்கிற பிரச்சனை என்னது? தனிநபர் நுகர்வு குறைந்திருக்கிறது. சாப்பாட்டுக்கு அல்லது உடைக்கு செலவழிக்கிற தொகை குறைஞ்சிருக்குங்கிற போது அந்த மனிதன் கையில் பணம் சேருவதற்கான என்ன திட்டத்தை இவங்க முன்மொழிஞ்சிருக்காங்க?
இப்போ பழங்குடியின பெண்கள், பட்டியல் சமூக பெண்களுக்கான ஒரு திட்டம் சொல்றாங்களே, அவங்க 2 கோடி ரூபாய் வரைக்கும் கடன் வாங்கிக்கலாம் தொழில் தொடங்குறதுக்கு அப்படின்ற ஒரு அறிவிப்பை சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் 22 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிற அந்த காலணி, அந்த தோல் உற்பத்திலாம் அதிகப்படுத்த போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அதெல்லாம் பார்க்கலாம்.
ஆமாம், போன தடவை இந்த ஒரு 5 திட்டம் கொண்டு வரோம், இந்தியாவில் நிறையா பேருக்கு ஒரு 5 ஆண்டுகளில் நீங்கள் வந்து 4 கோடி பேருக்கு வேலை வாய்ப்புன்னு சொன்னீங்கல்ல, இப்போ ஒரு வருஷம் ஆயிடுச்சுல்ல, எத்தனை கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க? நீங்கள் சொல்லும்போது அது சொல்லணும்ல. இந்த மாதிரியான பட்டாசு வெடிக்கிற வேலையே பிரயோஜனம்.
இல்லை, ஆனால் பட்ஜெட்டுங்கிறது வந்து என்ன செய்ய போறோன்றது தானே. அது அது
அது என்ன செய்ய வாய்ப்பு இருக்கு? அதைத்தான் நான் உங்ககிட்ட கேட்டேன். இப்போ உதாரணமாக சிறு குறு,
எவ்வளவு ஒதுக்குறோம், என்ன என்ன முடியும்ன்றது தானே பட்ஜெட்டு.
அதைத்தான் நான் கேட்குறேன், அது உண்மை இல்லைன்னு சொல்ல வர்றேன். அப்படின்னா நீங்கள் இதுவரை சொன்னதில்லை, அது உண்மையாக இருக்கா? இப்போ நான் ஏற்கனவே ஒரு கணக்கு சொன்னேன். இப்போ தங்கத்துக்கு எப்படி விலை குறையும்னு சொன்னாங்க, எப்படி அதிகரிச்சிருக்கு. வேலை வாய்ப்பை பற்றி போன தடவை பேசுனாங்க, 5 திட்டம்னு சொன்னாங்க. இந்த தடவை அதை பற்றி மூச்சு கூட விடலை. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வேலை வாய்ப்பை இது 22 கோடி பேருக்கு உருவாக்கும். ஏங்க, 22 கோடி பேருனா எவ்வளோ தெரியுமா? 22 கோடி பேருனா ஒரு வருஷத்துக்கு சராசரியாக ஒரு 1.25 கோடி பேர் லேபர் மார்க்கெட்டுக்கு வராங்க. இந்த 1.25, ஆனால் அவங்க போன தடவை சொன்னது 88 லட்சம் பேருன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, 88 லட்சம் பேரை வச்சுக்கோங்க. 22 கோடி பேர்னா எவ்வளோ பேருக்கு அவங்க வேலை கொடுப்பாங்க? இது ஒரு ஹம்பக்கா தெரியலையா? ப்ராப்ளம் என்னென்னா, சில திட்டங்களை அறிவிக்கிற போது ப்ராக்டிக்கலாக அதை, இது யாருன்னா இப்போ பழங்குடியின பெண்களில் யாராவது ஒருத்தரோ 2 பேரோ எங்கேயாவது உயர் அடுக்கில் இருக்கிறவர்கள், இப்போ நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ஜவ்வாது மலையில் இருக்கக்கூடியவங்க அல்லது வேறு இடங்களில் இருக்கக்கூடியவங்களில் இந்த தொழில் செய்கிறவங்க அப்படின்னு யாரையாவது நீங்கள் பார்த்துருக்கீங்களா? தமிழ்நாட்டில் எஸ்டி என்டர்பிரனர்னு ஒரு ஆளை சொல்லுங்க நீங்கள். எங்கிருந்து? அவனுக்கு அதுக்கான வாய்ப்பே இல்லையே. அப்போ என்னன்னா, ஏற்கனவே இதுக்குள்ள இருக்கக்கூடிய உயர்குடியில் இருக்கிற ஒரு பகுதி இருக்குல்ல, அதுக்கு அவங்க பண்ணுவாங்க. இப்போ சிறு குறு தொழிலுக்கு அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த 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 நம்பரெல்லாம் நீங்கள் வந்து அப்படியே எடுக்காதீங்க. அதாவது சிறு குறு தொழில்களுக்கு கடன் வந்து 5 கோடியிலிருந்து 10 கோடியாக மாற்றிட்டீங்க. சரி, இது எத்தனை வருஷத்துல? 5 வருஷத்துக்கு கொடுக்க போகிறாங்க. 5 வருஷத்துக்கு 1.5 லட்சம் கோடி. 1.5 லட்சம் கோடியை நீங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பரவாயில்லையே அப்படின்னு சொன்னோம். அது 5 வருஷத்துக்கு. அப்போ ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு? 30,000 கோடி. 30,000 கோடியா? எத்தனை கோடி சிறு குறு தொழில் நடத்துகிறவங்க இருக்காங்க? 6 கோடி பேர் இருக்காங்களா? 30,000 6ஆல் வகுத்தா எவ்வளவு வரும்? 5,000 வருமா? சராசரி 5,000 கூட வராது. அப்போ நீங்கள் என்ன பிரச்சனைனா, ஒரு கணிசமான பகுதி இதுலேருந்து விட்டு போகும். ஒருத்தருக்கோ 2 பேருக்கோ நீங்கள் உங்கள் அந்த அதில் இருக்கக்கூடிய கிரீமி லேயரில் ஒரு பகுதி வாங்கும் என்பதற்கு மேலே எதுவும் கிடையாது. எனவே இந்த பட்ஜெட் அடிப்படையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு மிடில் கிளாஸுக்கிட்ட ஒரு ஃபீல் குட் ஃபேக்டர்னு சொல்லுவாங்கள்ல, நமக்காக இந்த அரசாங்கம் இருக்கிறது என்கிற ஒரு நம்பிக்கையை விளைவிக்கிறதுக்கு ஒரு முயற்சி பண்ணுதே தவிர, ஆக்சுவலாக அந்த மத்தியதர வர்க்கம்னு நீங்கள் சொல்கிறவங்க, சரி சாம்சங்கில் ஸ்ட்ரைக் நடந்ததில்ல, அப்போ அவங்க சம்பளம்னு சாம்சங் சொன்ன தொகை எவ்வளவு? அதிகபட்சமாக சாம்சங் சொன்ன தொகை எவ்வளவு? 48,000 ரூபா. 48,000 ரூபா 50,000 ரூபாய்ன்னு வச்சுக்கோங்க. ஒரு வருஷத்துக்கு சம்பளம் எவ்வளவு? 6 லட்ச ரூபாயா? அவருக்கு போன தடவையும் டேக்ஸில் ஒன்றும் கிடையாது, இந்த தடவையும் டேக்ஸில் ஒன்றும் கிடையாது இல்லையா?
ஆமா, ஆமா.
நீங்கள் யார் அவ்வளவு வாங்குறா? ஏங்க, நீங்கள் வந்து இனிமேல் 1 கோடி ரூபாய்க்கு மேலே வாங்குனீங்க, சம்பளம் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து டேக்ஸே கிடையாதுன்னு கூட நீங்கள் சொல்லுங்கள். கேட்டால் அடேங்கப்பா 1 கோடி ரூபா வர டேக்ஸ் இல்லையான்னு உங்களுக்கு தோணும். ஆனால் அந்த 1 கோடியில் எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தானே அந்த டேக்ஸ் கரெக்டாக இல்லையான்னு தெரியும்.
இப்ப சமுதாய அடுக்குகள்ல ஒரு அடுக்கை கவனிக்கிறதுன்றதுக்கும் அது ஒரு தேவை இருக்குல்ல.
அதான் நீங்கள் எந்த அடுக்கை, அந்த அடுக்கை கவனிக்கிறத நான் தப்புன்னே சொல்லலை. ஆனால் ஒரு கிட்டத்தட்ட 148 கோடியாக வந்துருச்சுன்னு சொல்கிறாங்க. அதாவது மக்கள் தொகை. இந்த 148 கோடியில் இந்த டைரக்ட் டேக்ஸ், நேரடி வரி கட்டுகிறவர்கள் எத்தனை சதவீதம்? அந்த சதவீதத்தில் இந்த 12 லட்ச ரூபாய்க்கு வரணும்னா, 12.75 லட்ச ரூபாய்க்கு வரணும்னா ஒரு மாதத்துக்கு 1.25 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறவர். இந்த 1.25 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறவர் தமிழ்நாட்டில் நீங்கள் சொல்லுங்கள் எவ்வளோ பேர் இருப்பாங்க?
எனவே அதுக்கு நான் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லலை. ஏன்னா நீங்கள் பெருமுதலாளிகளுக்கு கொடுக்குற வரி சலுகையோடு கம்பேர் பண்ணும்போது இது ஒரு பெரிய தொகை. ஆக்சுவலாக நீங்கள் 30% 8% கார்பரேட் டேக்ஸை குறைக்கும் போது இந்திய அரசாங்கத்துக்கு இழப்புன்னு அப்போ சொன்னது 1,87,000 கோடி. இந்த கார்பரேட்னு வர்றதுல எவ்வளோ பேர் சேருவாங்க? 500 பேர் சேருவாங்களா? 500 பேர் இருக்காது, ஆனால் 500 பேர். 500 பேருக்கு 1,87,000 கோடி ஒரு வருஷத்துக்கு கொடுக்கும்போது இந்த தொகையை நீங்கள் கம்பேர் பண்ணீங்கன்னா சின்னது. ஆனால் இந்த தொகையை நீங்கள் கார்பரேட்டை விட்டுட்டு டாப் 1% விட்டுட்டு இந்த 12 லட்சத்துக்கு மேலே விட்டுட்டு மிச்சத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, 144 148 கோடின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா 140 கோடி பேருக்கு என்னங்கிற கேள்வியை நான் கேட்குறேன். நீங்கள் 8 கோடி என்பதே அதிகம். இன் ஸ்பைட் ஆஃப் that நான் 8 கோடின்னு கூட நீங்கள் வச்சுக்கோங்க. மிச்சம் 140 கோடிக்கு உங்களுடைய பதில் என்னன்னு கேட்குறேன். அந்த பதிலை சொல்லாத போது நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா 12 லட்சம் வர இல்லைன்னா 12 லட்சம் சம்பளம் வாங்குறவர் எத்தனை பேர்? அந்த கேள்வியை நீங்கள் முன்வைக்காம நீங்கள் சொன்னீங்கன்னா இது ஒரு பெரிய தொகை மாதிரி உங்களை அடேங்கப்பா 7 லட்சத்துலேருந்து 12 லட்சம் 5 லட்சம் அளவுக்கு கிட்டத்தட்ட இந்த காலத்தில் வந்த பணவீக்கத்தோடு ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய தொகையாக இருக்காது. எனவே அதுவும் மிடில் கிளாஸை ஏமாத்துறதுக்காக திரும்ப திரும்ப கட்டமைக்கப்பட்ட பொய் என்பதை தவிர மிடில் கிளாஸில் எல்லாரும் பெறப்போகுது
இல்ல, அங்கன்வாடிகள் குறித்தான ஒரு அறிவிப்பை சொல்லியிருக்காங்க இல்லையா? இப்ப 8 கோடி குழந்தைகள் வந்து பயன்பெற்று வர்றாங்க. குழந்தைகள் ஊட்டச்சத்து வழங்க நடவடிக்கை அப்படின்னும் போது அதுல ஒரு சமூக முன்னேற்றத்துக்கான பார்வை இருக்குல்ல?
இல்லை. அதைத்தான் நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் சமூக முன்னேற்றத்துக்கான பார்வை அப்படின்னு நீங்கள் முன்வைக்கும்போது அந்த மாதிரியான ஏரியாவில் கான்சன்ட்ரேட் பண்ணணும். இப்போ இதுவரை நம்ம ஊரில் அதாவது என்னது ஊட்டச்சத்து கிடைக்காத குழந்தைகள் எத்தனை சதவீதம்? 42% பேர். இந்தியாவில் உலகத்திலேயே 3ல் 1 குழந்தை ஊட்டச்சத்து கிடைக்காத 3ல் 1 குழந்தை இந்தியாவில் இருக்கிறது. இந்த 42% பேருக்கு 24 மணி நேர சாப்பாட்டையும் நீங்கள் ஊட்டச்சத்து கொடுத்துட முடியாது. அந்த குடும்பத்தை எம்பவர் பண்ணுறதன் மூலமாகத்தான் இதை பண்ண முடியும். அப்போ அந்த குடும்பத்துக்கான சராசரி வருமானத்தை உயர்த்துவது எப்படி? நீங்கள் 100 நாள் வேலை திட்டத்துக்கு கூடுதலாக காசு கொடுத்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? இந்த பொருட்களை வாங்குவாங்க. நிறையா பருப்பு இந்த மாதிரியான விஷயங்கள்ல ரேஷன் மூலம் கொடுத்தா அவங்க வாங்குவாங்க. நீங்கள் ஒரு நேரம் ஊட்டச்சத்து போடுறது மாதிரி கிடையாது. இப்போ தமிழ்நாட்டில் கூட நீங்கள் காலை சிற்றுண்டி இருக்குது, மதிய உணவு திட்டம் இருக்குது, இது ரெண்டும் இருக்குது. அதனால எந்த அளவுக்கு இது முன்னேறி இருக்குது அப்படிங்கிறத நம்ம
இல்லப்பா, நான் 100 நாள் வேலை திட்டத்துல மாநில அரசு வந்து மத்திய அரசு நிதி ஒதுக்குறது இல்லைன்ற குற்றச்சாட்டை சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நீங்கள் அதுதான் இந்த வழக்கமாக சொல்லுவாங்கல்ல, பேர் வச்சியே சோறு வச்சியான்னு. நீங்கள் வந்து 100 நாள் வேலை திட்டம்னு சொல்லிட்டு இதுவரை இந்த தமிழ்நாட்டில் 100 நாள் வேலை பார்த்த ஒரு குடும்பம்னு ஏதாவது ஒரு குடும்பத்தை உங்களால் தமிழ்நாட்டிலே சொல்ல முடியாது. அவங்க வந்து ஏற்கனவே இருக்கிற தொகையை தான் ஒதுக்குனாங்க. அந்த தொகையிலையும் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் மெட்டீரியல் காம்போனண்ட்டை அதிகப்படுத்துனாங்க. மெட்டீரியல் காம்போனன்ட்னா அதுக்கு வாங்குற பொருட்கள். எனவே வேலையினுடைய அளவு குறையும். இப்போ 100 ரூபாயில 10 ரூபாய்க்கு தான் பொருள் வாங்கலாம்னா 90 ரூபா கூலியாக கொடுப்பீங்க. நீங்கள் 40 ரூபா வர பொருளாக வாங்கலாம்னா 60 ரூபா தான் கூலிக்கு கிடைக்கும். அப்போ இந்த கீழே போய் சேர்றது இருக்குல்ல, நீங்கள் 100 ரூபா ஒதுக்கிட்டோம்னு சொல்லுவீங்க. ஆனால் 90 ரூபாய்க்கு பதிலாக இப்போ எவ்வளோ தான் போய் சேரும்? 60 ரூபா தான், 60 ரூபா தான் போய் சேரும்.
60 ரூபாய்.
அப்போ இந்த 60 ரூபாயே பழைய 90 ரூபாய்க்கு வரணும்னா நீங்கள் என்ன செய்ய வேண்டியிருக்கும்? இதுக்கு நேர் விகிதத்தில் அதை உயர்த்த வேண்டியிருக்கும். அது இல்லாமல் பண்ணும்போது அந்த திட்டத்தினுடைய நோக்கம் அடிபட்டு போகும். அடிப்படையில் நீங்கள் இந்த பட்ஜெட்டில் ஏழை எளிய சாதாரண மக்களுக்கான அம்சம், இந்தியாவில் இருக்கக்கூடிய 140 கோடி பேருக்கும் மான அம்சம்னு ஏதாவது நீங்கள் சொல்ல முடியுமா? இப்போ அரிசி ஒவ்வொருத்தரும் பயன்படுத்துறது, கோதுமை ஒவ்வொருத்தரும் பயன்படுத்துறது, அதுக்கு நீங்கள் 5% வரி விதிச்சிருக்கீங்க ஜிஎஸ்டி. அதில் ஏதாவது குறைச்சிங்களா? அதுதான் சாதாரண ஆளை பாதுகாக்கிறதா இருக்கும். எண்ணெய்க்கு, பருப்புக்கு, இதுக்கெல்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னா சாதாரண ஏழை எளிய மக்களுக்கு, இப்போ கேன்சருக்கு நீங்கள் குறைச்சிருக்கீங்க, it's good, கேன்சருக்கு பயன்படுத்துகிற மருந்துகளுக்கு. பட் கேன்சர் பேஷண்ட்டுக்கு அதை நீங்கள் அரசாங்கம் உதவி செய்வது என்பது வேற. ஆனால் சாதாரண ஏழை எளிய மக்கள் சராசரியாக போய் வாங்கக்கூடியவன் அன்றாடம் பயன்படுத்துகிற பொருள் இருக்குல்ல, ஒரு 140 கோடி பேரும் ஒரே ஒரு மாதத்துக்கு ஒரு 10 ரூபாய்க்கு பொதுவான நோய்களுக்கு அவன் வாங்குறான் அப்படின்னு சொன்னால் அதில் தான் அவன் பயன்பெறுவான். அப்போ எனவே இந்த பட்ஜெட்டை அடிப்படையில் நீங்கள் அப்படியே அந்த எண்களை எல்லாம் கரெக்டாக வகுத்து எவ்வளோ பேர் இருக்காங்க எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த 1.5 லட்சம் கோடி 1 லட்சம் கோடி நான் இன்னும் சொல்கிறதுக்கு பின்னால் இந்திய மக்கள் அனைவருக்கும் பொதுவான ஒரு அம்சம் என்று எதுவும் இல்லை.
இல்ல, இப்ப ஏஐ சம்பந்தமாவும் ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. அது வந்து 500 கோடி செலவுல ஒரு மையம் ஏற்படுத்த போறோம் அப்படின்னு சொல்லி. இப்ப ஏஐ வந்து எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு சமூகத்துல அப்படின்னு நம்ம பாக்குறோம். அப்ப அதுல ஒரு கவனம் செலுத்தி இருக்கிறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது நல்லது. பட் அந்த ஏஐயை எதுக்கு பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் இன்னொரு பக்கம் இருக்குது. நீங்கள் மேனுவல் ஸ்கேவெஞ்சிங், அன்றாடம் நீங்கள் வந்து மலக்குழியில் அல்லது சாக்கடையில் இறங்கி மனிதன் அள்ளுவது, அதுக்கு ஒரு எந்திரங்களை கண்டுபிடிப்பதற்கும் பயன்படுத்துவதற்கும் நீங்கள் சப்சிடி கொடுத்துருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பெட்டராக இருக்கும். இந்த ஏஐ வந்து இப்போ அமெரிக்கா, அது என்னது, இப்போ ஒரு சைனா ஒன்று கண்டுபிடிச்சாங்க, ஒரு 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 ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கான ஒரு இதை கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ மீதி எல்லாவற்றினுடைய ஷேரும் விழுந்துருச்சு. எத்தனை சதவீதம் விழுந்திருக்கு, அவங்க மொத்த மொத்த மதிப்பில் பாதியாக குறைஞ்சிருக்கு, அமெரிக்காவே குறைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஏரியா எப்போதுமே ஒரு அரசு என்ன பண்ணணும்னா, அவங்க சொன்னாங்கல்ல, எப்படி உலகத்தில் இருக்க உயிர்கள் எல்லாம் மழை பெய்கிறத அப்படியே பார்த்துக்கிட்டு இருப்பாங்களோ அதுபோல் அரசாங்கம் தன்னை பார்த்துருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் உதவி பண்ணணும் அப்படின்னு. உண்மையிலே இவங்களை பார்த்துக்கிட்டு இருக்க சாதாரண மக்கள் யார்? அந்த 148 கோடியில் இவங்க சொல்லியிருக்கிறத தவிர இருக்கக்கூடிய மிச்ச பகுதி இருக்கு பார்த்தீங்களா, அதை பற்றி இவங்க எங்கேயாவது பேசியிருக்காங்களான்னு இதில் சொல்லுங்க. இதில் எங்கேயாவது பேசியிருக்காங்களா? நீங்கள் இப்போ உதாரணமாக நீங்கள் வந்து சில விஷயங்களை நீங்கள் டெசிஃபர் பண்ணி இப்போ அவங்க சொல்லியிருக்காங்க, 10 வருஷத்தில் 75,000 மெடிக்கல் சீட்டை நாங்கள் இன்க்ரீஸ் பண்ண போகிறோம், 10,000 மெடிக்கல் சீட்டு அடுத்த வருஷமே வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கேட்டால் நமக்கு நல்லா தோணும். பட் இந்த 75,000 கவர்மெண்ட் கொண்டு வரப்போகுதா? இன்னைக்கு எக்கனாமிக் சர்வேல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, ஒட்டுமொத்தமாக இந்த காலத்தில் மிக அதிகமாக உயர்ந்திருக்கு, ஆனால் ப்ரைவேட்டில் உயர்ந்திருக்கு. ப்ரைவேட்டில் 80 லட்சத்துலேருந்து 1 கோடி இல்லாமல் ஒருத்தன் படிக்க முடியாது. அதனால என்ன ஆகுது அப்படின்னா, சமூகத்தின் அந்த உயர்தட்டில் இருக்கிறவர்களை தவிர வேற யாரும் ப்ரைவேட்டுக்கு போகவே முடியலை. ஈவன் கவர்மெண்ட் கோட்டாவில் இருக்கிறவங்க கூட அதிகமாக செலவழிக்க வேண்டியிருக்கு. சொல்லப்போனால் இந்தியாவில் ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய மெடிக்கல் சீட்டில் நீங்கள் MBBS சீட்டில் 51%, அதுக்கு மேலே இருக்க MD MS இருக்குது பார்த்தீங்களா, அதில் 49% எங்கே இருக்குது? தென் மாநிலங்களில் தான் இருக்குது. தென் மாநிலங்களில் தான் இருக்குது. எனவே நீங்கள் என்ன பேசக்கூடாது அப்படின்னு சொன்னால் ஜென்ரலைஸ் பண்ணி பேசக்கூடாது. இது யாருக்கு பயன்படும்? மெடிக்கல் சீட்டு வரும், மெடிக்கல் சீட் வந்தால் யார் படிக்க முடியும்? சரி, அந்த மாதிரியான இடத்துல படிக்கிற ஆள் எங்கே போவார்? தனியாக ஹாஸ்பிட்டல் கட்டுவார். ஹாஸ்பிட்டல் கட்டினா கோவிட் வந்தால் என்ன பண்ணுவார்? மூடிட்டு போயிடுவார். அப்போ நீங்கள் இன்னைக்கு இந்த அரசு மருத்துவமனைகளில் கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கு என்ன செய்ய போறீங்க என்பது ஒரு பேசிக்கான கொஸ்டின். அதுக்கு பெருசாக அவங்க ஒன்றும் சொல்லலை. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எல்லா மாவட்டத்திலையும் வந்து கேன்சருக்கான நோய்க்கு நாங்கள் பிரத்யேகமாக ஏதோ பண்ண போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. அது ஆக்சுவலாக வந்தால் தான் தெரியும். அப்புறம் ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு நாங்கள் இணையதள இணைப்பு கொடுக்க போகிறோம்னு சொல்கிறாங்க. இந்த ரெண்டை தவிர நீங்கள் ஆக்சுவலாக வந்து மருந்துக்கு எவ்வளவு கொடுத்துருக்கீங்க, மருத்துவ ஆராய்ச்சிக்கு எவ்வளவு கொடுத்துருக்கீங்க, அது வந்து அரசு துறையில் என்ன பண்ண போகிறீங்க, அதோடலாம் சேர்ந்ததானே அது. அது இல்லைன்னு வச்சுக்கோங்க, இதை வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்குறாங்க.
பட்ஜெட் படிக்கிறதுக்கு முன்பாகவே எதிர்க்கட்சிகள் வந்து அமளியில ஈடுபடுறதை எப்படி பாக்குறீங்க?
என்னன்னு சொல்லி அமளியில் ஈடுபட்டாங்க?
இல்ல, அவங்க வாசிக்க தொடங்குறதுக்கு முன்னாடியே எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
ஏங்க, எங்கே கேட்டாலும் பீகார் பீகார் பீகார்னு சொல்கிறீங்க. பீகாருக்கு எத்தனை தடவை நீங்கள் அப்போ பட்ஜெட்டு எனக்கும் தெரியாது, உங்களுக்கு தெரியாது. நீங்கள் வந்து அது நிமிராத வாளுன்னு தெரியும் போதே அது நாய்தான்னு தெரிஞ்சிரும்ல, நாயா மாடான்னு உங்களுக்கு பார்த்தோன்னு தெரிஞ்சிரும்ல.
ப்ராப்ளம் என்னன்னா, இப்போ தமிழ்நாட்டுக்கு ஸ்பெசிஃபிக்காக இப்போ நம்ம கேட்குறோம் அப்படின்னா, என்டிஆர்எஃப்ல இருந்து நீங்கள் வந்து பேரிடர்களுக்கு இவ்வளோ நிதியை நாங்கள் கொடுக்கலான்னு நினச்சிருக்கோம், அல்லது தமிழ்நாடு ஸ்பெசிஃபிக்காக இருக்கக்கூடிய திட்டங்களுக்கு இதை சொல்லலாம். நீங்கள் வெறும் பீகார் பீகார்னு போன தடவை கேட்கும்போது கூட என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் பொதுவாக என் மாநிலங்களுடைய பேரையெல்லாம் சொல்கிறதில்ல அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தடவை தமிழ்நாடுன்னு எத்தனை இடத்துல உச்சரிச்சாங்க? வள்ளுவரை சொல்லிட்டா தமிழ்நாடு ஆயிருமா? ப்ராப்ளம் என்னன்னா, நீங்கள் காங்கிரீட்டாக சொல்லுங்கள், தமிழ்நாட்டில் இந்த திட்டத்துக்காக இவ்வளவு ஒதுக்கீடு இந்த பட்ஜெட்டில் செய்யப்பட்டு இருக்கிறது. ஒரு விஷயம் சொல்லுங்கள். நான் அந்த 148 கோடிக்கும் கேட்டேன்ல, அது மாதிரி தமிழ்நாட்டுக்காக இப்போ தமிழ்நாட்டில் ரொம்ப நாள் நம்ம கேட்டுட்ருக்கோம். இப்போ ஒருவேளை ஃபர்தராக அந்த இப்போ அவங்க பேச்சை மட்டும்தான் கேட்டிருக்கோம், அந்த ஒதுக்கீடுகள் சம்மந்தமானது இனிமேல் தான் தெரியும். ஆக்சுவலாக மெட்ரோ திட்டத்துக்கு ஏதாவது கொடுத்துருக்காங்களா என்னங்கிறது நமக்கு தெரியலை, அது அந்த பேப்பர்ஸை பார்த்தா தான் தெரியும். என்னை பொறுத்தளவில் இந்த பட்ஜெட் என்பது அடிப்படையில் சாதாரண மக்களுக்கு ஒன்று கூட இல்லாத பட்ஜெட்டுன்னு சொல்லுவேன். ஒரு ஆசை வார்த்தை காட்டுவதற்கு கூட எதுவும் இல்லாத பட்ஜெட் என்று சொல்ல முடியும். மிடில் கிளாஸ் என்கிற பெயரில் மிடில் கிளாஸில் இருக்கக்கூடிய உயர் அடுக்கு இருக்குது பார்த்தீங்களா, அதில் கொஞ்சம் பேருக்கு கொடுக்குறாங்கங்கள தவிர மீதி உள்ளவங்களுக்கு எதுவும் இல்லை. அதில் கூட ரெண்டு இது சொல்கிறாங்க. பழைய ரெஜிமில் இருக்கவங்களுக்கு 4 லட்சத்துல இருந்து என்ன ஆரம்பிச்சிருது, 5% ஆரம்பிச்சிடுறாங்க பழைய ரெஜிமில் இருக்கும்.
ஆமா, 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 ஆமா.
எனவே பழைய ரெஜிமுக்கும் புது ரெஜிமுக்கும் என்ன ப்ராப்ளம், அதெல்லாம் ரொம்ப ஒரு மினிஸ்கூல் மைனாரிட்டியினுடைய டிமாண்டாகவும் இதாகவும் தான் இருக்குது. நீங்கள் இப்போ உதாரணமாக சராசரி எவ்வளவு, 15,000லேருந்து 20,000. ஓகே, அப்போனா ஒரு 6 லட்சத்துல இருந்து இருக்கிறவங்களும் பயன்பெறுகிற மாதிரி நீங்கள் ஏதாவது சொல்லியிருந்தீங்கன்னா தானே இது வந்திருக்கும். போன தடவை 7 லட்சம் வாங்குறவராக இருந்தாலும் சரி, இந்த இதுவரை 10 லட்சம் வாங்குறவராக இருந்தாலும் சரி, 7 லட்சத்துக்கும் 10 லட்சத்துக்கும் இடையில இந்த அவங்க 2019 சொல்லியிருக்காங்கல்ல, 19ல் சொல்லியிருக்காங்க. 19லேருந்து இப்போ என்னது 5 வருஷம் ஆச்சு. சராசரியாக 10% வச்சிங்கன்னா 50%. கிட்டத்தட்ட நீங்கள் அவங்க வந்து 7ன்னு சொன்னாங்கன்னா 10.5 ப்ளஸ் 75,000 அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து ஒரு 11.25 அந்த கிட்ட வந்துடும். இப்போ ஒரு 1.5 லட்சம் வரை அதிகரிச்சிருக்காங்க அப்படிங்கிறது. ஸோ இதில் பெரும் பகுதிக்கு எதுவும் இல்லைங்கிறது தான் ஒரு ஃபேக்ட்.
நன்றி, உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.